Hi viewers, welcome to namathu illam. இன்னைக்கு நம்ம எந்த குறைகளும் இன்றி வாழ வேண்டுமா? ஏகாதசி அன்று இப்படி பூஜை செய்யுங்கள். பெருமாள் பாதத்தை இறுக பற்றி கொள்ளுங்கள். உலகளந்த பெருமான் உங்களுக்கும் படி அளப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஏகாதசி அப்படின்னாலே பெருமாளுக்கு உரிய ஒரு விரதம் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். விரதத்திலேயே மிக உயர்ந்த விரதமாக இந்த ஏகாதசி விரதம் வந்து சொல்லப்படுகின்றது. குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா அப்படின்றது அந்த பெருமானுக்குரிய ஒரு பாடல். அந்த பாடலில் வருவதைப் போல நம்ம வாழ்க்கையில எந்த குறையும் இல்லாமல் வாழ வேண்டும் அப்படின்னா நிச்சயம் நீங்க மாதம் தோறும் வரக்கூடிய அந்த ஏகாதசி விரதத்தை வந்து இருங்க. இந்த ஏகாதசி விரதம் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக அந்த பெருமாளின் ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். அவரின் பாதத்தை இறுக பற்றி கொள்ளுங்கள். நம்ம இன்னைக்கு இந்த ஏகாதசி விரதத்தன்று வீட்டில் எளிமையாக ஒரு பூஜை வந்து செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது என்ன பூஜை அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனிக்கிழமை பெருமாளுக்கு உரிய தினம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த சனிக்கிழமையும் இந்த ஏகாதசியும் சேர்ந்து வரும் பொழுது அந்த நாளை எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க. கண்டிப்பாக அன்னைக்கு பெருமாள் கோவிலுக்கு போங்க. பெருமாள் கோவிலுக்கு போக முடியாதவர்கள் வீட்டிலேயே எளிமையாக பூஜை செஞ்சு விளக்கேற்றி பெருமாளை வந்து வழிபடுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து அந்த கஷ்டங்களும் துன்பங்களும் காணாமல் போகும் பெருமாள் மகாலட்சுமியின் அனுக்கிரகத்தால். அப்படிப்பட்ட ஒரு தினம் வந்து வருகின்றது. இந்த நவம்பர் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை ஏகாதசி வந்து வருகின்றது. நிச்சயமா அந்த ஒரு நாளை மிஸ் பண்ணாதீங்க. நம்ம சொல்ற இந்த எளிமையான வழிபாட்டை நீங்க வீட்டில இருந்தே செய்யுங்க. அந்த பெருமாளின் முழு ஆசியும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா இந்த ஏகாதசி விரதம் அப்படின்றது மிக மிக ஒரு உயர்ந்த விரதம், ஒரு மகிமை வாய்ந்த விரதம். எந்த விரதம் இருந்தாலும் நீங்கள் இந்த விரதத்தின் பலன்களை பெற முடியாது. ஆனால் இந்த ஒரு ஏகாதசி விரதத்தை நீங்கள் இருந்தீங்கன்னா எல்லா விரதத்தின் பலன்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அப்பேற்பட்ட ஒரு மகத்துவம் நிறைந்த ஒரு விரதம்தான் இந்த ஏகாதசி விரதம். நீங்கள் வந்து தொடர்ந்து இந்த ஏகாதசி விரதம் இருந்துக்கிட்டே வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து அந்த விரதம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து நீங்கள் கேட்காமலேயே நீங்கள் கேட்டது கேட்காதது எல்லாவற்றையுமே பெருமாள் வந்து தந்து விடுவார். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான விரதத்தன்று நம்ம செய்யக்கூடிய அந்த வழிபாட்டை வந்து பார்க்கலாம். இந்த ஏகாதசி அன்று கண்டிப்பாக நீங்கள் வந்து அசைவம் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. விரதம் வந்து பார்த்தீங்கன்னா பால், பழங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் காய்கறிகள் எடுத்துக்கொள்ளலாம். அந்த தானிய வகைகளை நீங்கள் வந்து சாப்பிடக்கூடாது. அரிசி, கோதுமை இந்த மாதிரியான அந்த தானியத்தால் ஆன எந்த ஒரு உணவையும் நீங்கள் வந்து சாப்பிடக்கூடாது.
இந்த மாதிரி நீங்கள் இந்த விரதத்தை அனுஷ்டித்து நம்ம சொல்கிற இந்த பூஜையை வந்து செய்யுங்க. காலையோ அல்லது மாலையோ இதை தாராளமாக செய்யலாம். விரதத்திற்கு முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெய். அந்த சுத்தமான பசு நெய் வந்து வச்சுக்கிறோங்க. ஏகாதசி அன்று இந்த நெய்யை எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் பயன்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு அந்த பெருமாளின் அனுக்கிரகமும் மகாலட்சுமியின் லட்சுமி கடாட்சமும் உங்கள் வீட்டில் வந்து பெருகும். முதல்ல அந்த பெருமாள் படமோ மகாலட்சுமி படமோ இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து நல்லா சுத்தம் செஞ்சுட்டு மஞ்சள் பன்னீரால் சுத்தம் செஞ்சு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு துளசி இலை கிடைச்சா கண்டிப்பாக வைங்க. அப்படி இல்லாதவங்க தாமரை மலர் வந்து வைக்கலாம். எதுவுமே இல்லைன்னா உங்கள் கையில் என்ன மலர் இருக்கோ அதை வந்து வச்சு வழிபடுங்க. தீபம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெய் தீபம் கண்டிப்பாக ஏற்ற வேண்டும். ஒரு அகல் விளக்குலையாச்சும் நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பு. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளி காமாட்சி விளக்கு, மகாலட்சுமி விளக்கு இதெல்லாம் வச்சுருப்பீங்க. அதில் நெய் ஊற்றி வே ஏற்றினீங்கன்னா இன்னுமே விசேஷம். இல்லாதவங்க நம்ம சாதாரண அகல் விளக்கில் நெய் ஊற்றி ஒரு விளக்காச்சும் நீங்கள் ஏற்றி வழிபடுங்க. அடுத்ததாக முக்கியமாக பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியம் கண்டிப்பாக வைக்கணும். அது வந்து நீங்கள் நெய்யால் ஆன ஏதாவது பதார்த்தம் செஞ்சு வைக்கலாம். நிறைய நெய் போட்டு செஞ்சு வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த மாதிரி முடியாதவங்க ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. நம்ம சொல்கிறது மாதிரி நீங்கள் செஞ்சாலே போதும். சாதம் நம்ம எல்லார் வீட்லேயுமே அன்னைக்கு வந்து சாதம் வந்து நீங்கள் செய்வீங்க. சாதம் வந்து வடித்ததும் முதல் சாதத்தை வந்து சாமிக்கு வந்து வைக்கணும். எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கிறத நீங்கள் வைக்காதீங்க. முதல் சாதம் அந்த பெருமாளுக்கும் மகாலட்சுமிக்கும் எடுத்து ஒரு பவுல்லையோ ஒரு பிளேட்லேயோ வச்சு பூஜை அறையில் வச்சுருங்க. அதில் வந்து நிறைய நெய் வந்து விடுங்க. அந்த நெய்யை ஊற்றி அந்த சாதத்தை வந்து நைவேத்தியமாக வச்சு நீங்கள் வழிபட்டு பாருங்கள். இந்த மாதிரி பூஜை செஞ்சு அதை கூடவே இந்த ஒரு மந்திரத்தையும் சொல்லுங்கள். ஹரே ராம ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே அப்படின்ற அந்த ஒரு திருநாமத்தையும் மந்திரத்தையும் சொல்லி நீங்கள் எத்தனை முறை சொல்ல முடியுமோ சொல்லி வழிபடுங்கள். இந்த மாதிரி செய்யும் பொழுது நிச்சயமாக உங்கள் வீட்டில் எந்த ஒரு வறுமையோ எந்த ஒரு பண கஷ்டமோ இருக்காது. அது எல்லாமே நீங்கிவிடும். எந்த குறையும் இல்லாமல் உங்களை வந்து வாழ வைப்பார் பெருமாள். அதே போல் நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் வந்து பெருக ஆரம்பிப்பதை நீங்களே வந்து கண் கூட காண முடியும். எந்த குறையுமே எனக்கு இல்லை, நான் கேட்காமலே எனக்கு பெருமாளும் மகாலட்சுமி தாயாரும் எனக்கு வந்து அதிகமாகவே கொடுத்துட்டாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிற அளவுக்கு ஒரு சிறப்பான பலன்களை இந்த விரதம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கொடுக்கும். நீங்கள் வந்து எந்த நெய்வேத்தியம் வச்சாலும், அந்த நெய்யால் செஞ்ச ஏதோ ஒரு பதார்த்தம் வச்சாலும் சரி, இந்த நெய் சாதத்தை வந்து வச்சாலும் சரி, நீங்கள் வந்து அதை உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் வந்து சாப்பிடலாம். மற்றவர்களுக்கு அக்கம் பக்கத்து வீடுகளுக்கு நீங்கள் வந்து கொடுக்கக்கூடாது. உங்களுக்கு உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு மட்டும் நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த மாதிரி இந்த ஏகாதசி அன்று ஒவ்வொரு ஏகாதசியும் நீங்கள் வந்து விரதம் இருங்கள். சனிக்கிழமை வரக்கூடிய ஏகாதசியை நீங்கள் தவறவே விடாதீங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள் எல்லாம் பஞ்சு பஞ்சாக பறந்து போய்விடும்.
உலகளந்த பெருமான் உங்களுக்கும் படியளப்பார். பெருமானின் பாதத்தை இறுக பற்றி கொள்ளுங்கள், சரணாகதி அடையுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு தேவை அப்படின்றது எதுவுமே இருக்காது. அந்த அளவுக்கு உங்கள் குடும்பத்திற்கு தேவையான சகல ஐஸ்வர்யங்களையும் சகல சௌபாக்கியங்களையும் உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருப்பார். பெருமாளின் மகாலட்சுமியின் அந்த அருள் கடாட்சம் உங்களுக்கு எப்பொழுதும் இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் வீவர்ஸ். இது மாதிரி பல பயனுள்ள பதிவுகளை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.